தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் கோட்டைப்பட்டினத்தில் இரத்த தான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் 31ஆம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் கோட்டைப்பட்டினம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கிளை சார்பாக கோட்டைப்பட்டினம் அரசு நடுநிலைப் பள்ளியில் இரத்த தான முகாம் மருத்துவ சேவை அணி மாவட்ட செயலாளர் MSK Mohammed Salihu மற்றும் கோட்டைப்பட்டினம் ஜமாத் தலைவர் ஷரீப் அப்துல்லா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் ஷேக் தாவூதீன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் ஜெகதை சையது, மாவட்ட செயலாளர் ஜகுபர் அலி, பொருளாளர் நூர் முகமது மற்றும் மாவட்ட துணை நிர்வாகிகள் அஜ்மல் கான், ஃபைசல் அகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில துணை பொதுச் செயலாளர் சலிமுல்லா கான், மண்டலம் ஜெயிலாபுதீன், மணமேல்குடி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் SM சீனியார் மற்றும் கோட்டைப்பட்டினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் காயத்ரி ஆகியோர் இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் 30க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் பனைக்குளம் பரக்கத்துல்லா, ராமநாதபுரம் காதர் பிச்சை, ஹாஜா சுகுபுதீன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக ஒன்றிய தலைவர் ஷேக் அப்துல்லா, தொண்டரணி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், கோட்டைப்பட்டினம் கிளை நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், விசைப்படகு சங்க நிர்வாகிகள் உட்பட பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.